தமிழக விவசாயிகளுக்கு ஒரு நற்செய்தி. ஒரு ஏக்கர் நிலத்தில் பலா விவசாயத்தின் மூலம் ஆண்டுக்கு ரூபாய் 10 லட்சத்திற்கும் அதிகமாக வருமானம் பெறலாம். கேரளாவின் தலை சிறந்த விவசாய நாற்று உற்பத்தி நிறுவனமான FLORAZA மூலம் நீங்கள் விவசாயம் செய்வதனால் அதிக வருமானம் ஈட்டலாம். பலாப்பழம் ஒரு கிலோவிற்கு குறைந்தபட்சம் 30 ரூபாய்க்கு வாங்கப்படுகிறது. குறைந்தபட்சம் 300 நாற்றுகள், அதாவது ஒரு ஏக்கரில் நடவு செய்ய வேண்டும். மேலும் விவரங்களுக்கு 9072124124 அல்லது 9946553332 அழைக்கவும்.
வணக்கம். நம்ம இப்போ இருக்கிறது பெரம்பலூர் மாவட்டம் மலையாளப்பட்டிங்கிற கிராமத்தில். நம்மளோட விவசாயி பேர் வந்து இளையப்பன். அவர் வந்து புளோராசாவில் நம்ம வந்து பிளான்டேஷன் பண்ணியிருக்கிறோம் இந்த 2 ஏக்கரு. அதோட வளர்ச்சி இதெல்லாம் பற்றி சாரே சொல்லுவார். அவர்கிட்ட அவர் என்ன சொல்கிறாருன்னு ஒரு ஃபீட்பேக் கேட்கலாம் நம்ம.
இப்போ நான் வந்து பெரம்பலூர் மாவட்டங்க, வேப்பந்தட்டை தாலுக்கா மலையாளப்பட்டி கிராமம். ஃப்ளோராசாவில் பார்த்து கன்று வாங்கி வச்சோம். ஒரு 2 ஏக்கர் வச்சுருக்கோம். இதில் வந்து 1 ஏக்கர் முன்னே வச்சுட்டோம். அதில் வந்து இப்போ கன்று எல்லாமே நல்லா வளர்ந்துருக்கு. 10-12 அடி பக்கமாக வந்துருச்சு. இப்பயே எல்லாமே பிஞ்சு விட்ருக்கு. மரம் நிறையா மரத்தில் பிஞ்சு வந்திருக்கு. அது வந்து எருவு இப்போ அவங்க கொடுத்த இது இந்த ஹியூமிக் தான் நிறையா போட்டுக்கிட்டு இருந்தோம். அப்புறம் வந்து வேப்ப புண்ணாக்கு எருவு மட்டும்தான் போட்டுக்கிட்டு இருக்கோம். வேறு ஆர்கானிக் தான் எதுவும் பண்ணலை. செடியெல்லாம் வச்சு 11 மாதம் ஆயிருக்கு.
அந்த ம்.
இப்போ 12 அடி உயரம் பக்கமாக வந்துருச்சு.
ம்.
இப்போ இது எல்லா செடியிலையுமே காய் வந்திருக்கு.
நம்ம பேசிக்கிற மாதிரி.
கம்பெனிலேருந்து வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஃபோன் பண்ணி கேட்டுக்கிறாங்க. ஒரு மரத்தில் 7-8 காய் பக்கமாக இருக்குது. அந்தாண்டே இருக்குது, அந்த பக்கமும் இருக்குது. 10 மாதத்துலேயே காய் பிஞ்சு வந்துருச்சு. இப்போ ஒரு 11 மாதத்துக்கு மேலே ஆகுது. காய் வந்து வெட்டி விட சொல்லிருக்காங்க, இன்னும் வெட்டாமல் இருக்குது.
அதை எடுத்துட்டு வரீங்களா சார்? வச்சுக்கோ அது
இப்போ எவ்வளோ வெட்டணும்னு சொல்லுங்க, நான் அப்புறம் வெட்டிடுறேன்.
அப்படிங்களா?
11 மாதத்தில் இப்போ இந்த அளவுக்கு வளர்ச்சி வந்திருக்கு. இப்போ இதுலேயும் பிஞ்சு இருக்குது, ஆனால் கட் பண்ணுற அளவுக்கு வந்திருக்கு. இப்பயே சார் பிஞ்சு சார் இதுலேயும் பிஞ்சு விட்டுரு, 2-3 பிஞ்சு விட்டுருக்கு இதுலேயும். அடுத்த மரம் இந்த மரம் ஒரு சில மரம் கொஞ்சம் மட்டமாக இருக்குது, ஆனால் அதுலேயும் பிஞ்சு வந்துருக்கு. எல்லாத்துலேயும் பிஞ்சு வந்திருக்கு.
இந்த போட்டு வந்தாதான்
பாசனம் வந்து சொட்டு நீர் பாசனம் தான் போட்டிருக்கோம். அதான் எங்களுக்கு ரொம்ப சௌகரியமாக இருக்குது. வீக்லி 2 டேஸ் விட்றோம். தண்ணி ஃபுல்லாக விடுவோம். ஆனால் தண்ணி விடுறதுல இது இல்லை, தண்ணி தாராளமாக விட்டுருவோம். இப்போ அந்த மரத்தில் காய் தண்ணி எடுத்து விட்டாச்சு. டேங்க்கு இந்த மரத்தில் இதுதான் மொதல் வந்திருக்குன்னு நினைக்கிறேன் காய்.
அப்படிங்களா?
இது பின்ன எவ்வளோ நல்ல பழுக்கு?
இப்போ 3 மாதம் சார் கரெக்டாக பிஞ்சாகி 3 மாதம். ஆமாம், அந்த மரத்தில் இருக்குல்ல, இன்னும் ஒரு மாதத்துல வரும்.
இப்போ இதில்
அந்த ஒரு காய்.
இந்த காய் வந்து இது கொஞ்சம் முன்னே வெட்டிருக்கணும். நான் இப்போ இவங்க வரதா இப்போ தான் வெட்டுறோம், இவங்க வந்து சொன்னதுனால. அதை முன்னே வெட்டினா தான் செடி வந்து பெருசாகும், இல்லைன்னா செடி சின்னதாக போயிடும். இப்போ இதிலே 3 காய் வெட்டியாச்சு, இன்னும் 5-6 காய் இருக்குது அந்த செடியில், அதையும் வெட்டணும். வெட்டினா தான் செடி நல்லா ஊக்கமாக வரும், அப்புறம் காய் நிறையா காய்க்குன்னு சொல்லிருக்காங்க. சொன்ன மாதிரியே ஒரு வருஷத்தில் காய் வந்துருச்சு. இப்போ 10 மாதத்தில் காய் வந்தது எங்களுக்கு. இப்போ இது இப்போ கரெக்டாக 11 மாதம் ஆகுது. இப்போ இவ்வளோ இந்த ஒரு செடியில் 7-8 காய் வந்திருக்கு. நீங்களும் இதை நம்பி பயிர் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லோரும் பயிர் பண்ணோம்னா எல்லோரும் பலனடையலாம். நன்றி, வணக்கம்.